ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்கலாம்னா ஜெயம் திரைப்படத்தில் நடித்த நடிகர்களின் தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த படம் சரியாக 2003வது வருஷம் வெளிவந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு ஒரு 3 மொழிகளில் வெளிவந்து நல்ல ஹிட்டான படம். முக்கியமாக சொல்லணும்னா ஜெயம் ரவியோட உண்மையான பெயர் மோகன் ரவி. இவருக்கு ஜெயம் ரவிங்கிற பெயரை பெற்றுக் கொடுத்தது இந்த படம் தான். அந்த அளவுக்கு இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பர் சூப்பர் ஹிட்டான படம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக இப்படத்தில் கதாநாயகனாக நடித்த நடிகர் ஜெயம் ரவி அவர்கள். இரண்டாவதாக இப்படத்தில் கதாநாயகியாக நடித்த நடிகை சதா அவர்கள். மூன்றாவதாக இப்படத்தில் நடிகை சதாவின் சிறுவயது கதாபாத்திரமாக நடித்த நடிகை ஸ்ரீ வித்யா அவர்கள். நான்காவதாக இப்படத்தில் நடிகை சதாவின் தந்தையாக நடித்த நடிகர் ராஜீவ் அவர்கள். ஐந்தாவதாக இப்படத்தில் நடிகை சதாவின் தாய் கதாபாத்திரத்தில் நடித்த நடிகை பிரகதி அவர்கள். ஆறாவதாக இப்படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர் கோபிசந்த் அவர்கள். ஏழாவதாக இப்படத்தில் வில்லனின் சிறுவயது கதாபாத்திரமாக நடித்த நடிகர் திலீப் குமார் அவர்கள். எட்டாவதாக இப்படத்தில் வில்லனின் அப்பாவாக நடித்த நிழல்கள் ரவி அவர்கள். ஒன்பதாவதாக இப்படத்தில் வில்லனின் தாயாக நடித்த நடிகை நளினி அவர்கள். பத்தாவதாக இப்படத்தில் நடிகை சதாவின் தங்கையாக நடித்த நடிகை கல்யாணி அவர்கள். பதினொன்றாவதாக இப்படத்தில் காமெடியன் கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர் செந்தில் அவர்கள். பனிரெண்டாவதாக இப்படத்தில் நடிகர் ஜெயம் ரவியின் நண்பராக நடித்த நடிகர் சுமன் செட்டி அவர்கள். பதிமூன்றாவதாக இப்படத்தில் கல்லூரி ப்ரொஃபசர் கதாபாத்திரத்தில் நடித்த நடிகை சகிலா அவர்கள். பதினாலாவதாக இப்படத்தில் வில்லனின் அடியாளாக நடித்த நடிகர் இளவரசு அவர்கள். பதினைந்தாவதாக இப்படத்தில் வில்லனின் எடுபிடியாக நடித்த நடிகர் மயில்சாமி அவர்கள் சரியாக 2023வது வருடம் உயிரிழந்தார். பதினாறாவதாக இப்படத்தில் கோயில் குருக்களாக நடித்த நடிகர் ஜூனியர் பாலையா அவர்கள் சரியாக 2023வது வருடம் உயிரிழந்தார். பதினேழாவதாக இப்படத்தில் ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டராக நடித்த நடிகர் வெண்ணிறடை மூர்த்தி அவர்கள். பதினெட்டாவதாக இப்படத்தில் வில்லனின் காதலியாக நடித்த நடிகை பிரவல்லி அவர்கள். பத்தொன்பதாவதாக இப்படத்தில் நடிகை சதாவின் பாட்டியாக நடித்த நடிகை சுகுமாரி அவர்கள். இவர் சரியாக 2013வது வருடம் உயிரிழந்தார். இருபதாவதாக இப்படத்தில் மீண்டும் ஒரு கல்லூரி ப்ரொஃபஸராக நடித்த நடிகர் பாண்டு அவர்கள். இவர் சரியாக 2021வது வருடத்தில் உயிரிழந்தார். கடைசியாக இப்படத்தில் குடிகாரன் கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர் ரமேஷ் கண்ணா அவர்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.